vettaiyan தரமான சம்பவத்தை செஞ்சிருச்சு. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோங்க, Pre Booking வந்து நீங்க வேர்ல்டு வைட்ல ஓப்பன் ஆகும்போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஎஸ்ஏவா இருக்கட்டும், கனடாவா இருக்கட்டும், பிரான்ஸா இருக்கட்டும், ஆஸ்திரேலியாவா இருக்கட்டும், நியூசிலாண்டா இருக்கட்டும், மலேசியாவா இருக்கட்டும், இந்த கண்ட்ரிஸே பார்த்தீங்கன்னா ப்ரீ புக்கிங்கே ஒரு சாதனை பண்ற அளவுல வந்து புக்கிங் ஆயிடுச்சு. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வேற விதமான ப்ரொமோஷன் கொடுத்துட்டாங்க அந்த படத்துக்கு. இது இந்தியாலேயோ தமிழ்நாட்டிலையோ வந்து ப்ரீ புக்கிங்ஸ் ஓப்பன் ஆனா அங்க வந்து மரண பங்கமா இருக்க போகுது அப்படின்றத நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம். அதே மாதிரி நிலைமை தான் இப்போ ஏற்பட்டிருக்கு. ப்ரீ புக்கிங்ஸ் வந்து வேட்டையனுக்கு ஓப்பன் பண்ண உடனே ஆக்சுவலா அப்படியே வந்து ஸ்டன் ஆயிடுச்சு போல, சர்வரே ஸ்டன் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. உங்களுக்கு பெங்களூர்லலாம் வந்து சர்வரே கொஞ்ச நேரத்துக்கு வந்து கிராஷ் ஆகி அப்படியே ஸ்டக் ஆகி நின்றுச்சான். அது என்னன்னா, இப்போ நம்ம ஐபிஎலுக்கு புக் பண்ணோம் பார்த்தீங்களா, ஐபிஎல் டிக்கெட்ஸ் புக் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஒரு சீட்டை நீங்க சூஸ் பண்ணுவீங்க, சூஸ் பண்ணிட்டு அதுக்கு பேமெண்ட் போயிட்டு ரிஃப்ரெஷ் பண்ணி பார்க்கும்போது அந்த சீட் இருக்காது. ஸோ ஒட்டு மொத்தமா ஒரு பல லட்சம் பேர் வந்து நான் வந்து அந்த சர்வருக்குள்ள போறேன், அந்த வெப்சைட்டுக்குள்ள போறேன், அந்த டிக்கெட்ஸை புக் பண்ண போறேன் அப்படின்னும் போது சர்வர் கொஞ்ச நேரத்துல திண்டாடிடும். அதே மாதிரி தான் இங்க பாத்தீங்கன்னா வெப்சைட்டும் திண்டாடி இருக்கு. ஐபிஎலுக்கு எப்படி ஒரு நிலைமை நேர்ந்துச்சோ, பாதி பேர் வந்து உங்களுக்கு ஐபிஎல்ஸ்க்கு வந்து வீடியோ போட்டிருப்பாங்க, ஐயோ டிக்கெட்டை புக் பண்ணலான்ட்டு உள்ள போனேன், சீட்டு காட்டுச்சு, அதுக்கப்புறமா பார்த்தா சீட்டை காணோம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வீடியோஸ் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி தான் இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு vettaiyan படத்துக்கு நடந்திருக்கு. நாலு நாளைக்குங்க கிட்டத்தட்ட தேர்ஸ்டே படம் ரிலீஸ் ஆகுது. தேர்ஸ்டே, ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே, இந்த நாலு நாளைக்கு பாத்தீங்கன்னா டிக்கெட் வந்து கொஞ்ச நேரத்திலே கட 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 கடன்னு வித்து தீர்ந்துருச்சான். அதுவும் அந்த குறிப்பிட்ட நேரத்துல நம்ம rajini ஃபேன்ஸை பத்தி உங்களுக்கு தெரியும், எப்படா தலைவர் வராருன்ட்டு வெயிட் பண்ணிருக்கிற ஒரு ஃபேன்ஸ். அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, எப்படா இந்த ப்ரீ புக்கிங்ஸை ஓபன் பண்ணுவானுங்க அப்படின்ட்டு வெப்சைட்லயே இப்படியே பார்த்துன்னு இருந்தாங்க போல. அந்த ஓப்பனிங்ஸ் ஆன உடனே அச்சி எல்லா rajini ஃபேன்ஸும் உள்ள போனனால, rajini ஃபேன்ஸ் மட்டும் கிடையாது, இன்க்ளூட்ஸ் அஜித் ஃபேன்ஸ், அஜித் ஃபேன்ஸும் தலைவர் ஃபேன்ஸ், தலைவர் மேல வந்து அதிக பாசம் உடையவர்கள் தான், இன்க்ளூடிங் அஜித் ஃபேன்ஸ் எல்லா ஃபேன்ஸும் உள்ள போகும்போது என்ன ஆயிடுச்சுன்னா கொஞ்ச நேரத்துக்கு வந்து சர்வரே ஸ்டக்கான மாதிரி நம்மளுக்கு வந்து தகவல் வந்திருக்கு. இப்போ இந்த vettaiyan வந்து பாத்தீங்கன்னா நாலு நாளைக்கு வந்து கிளீன் ஹவுஸ்ஃபுல்லா வந்து புக்கிங் ஆயிருக்குங்க. எல்லா இடத்துலயும் வந்து முக்காவாசி ஒரு ninety ninety five percent already full ஆயிடுச்சு. அதாவது இருக்கிற ரிமைனிங் சீட்ஸை தான் வந்து மக்கள் பார்க்குற மாதிரி இருக்கும், மற்ற எல்லாத்தையும் வந்து இவங்க ஆல்ரெடி புக்கிங் பண்ணிட்டாங்க. இதுல மிகப்பெரிய என்ன பிரச்சனைனா, உங்களுக்கு most of the corporate companies இருப்பாங்க. இந்த கார்பரேட் கம்பெனிஸ் இந்த மாதிரி பெரிய ஆட்களோட படம் வரும்போது, ஃபார் எக்ஸாம்பிள் rajini சாரோட படமா இருக்கட்டும், அஜித் சாரோட படமா இருக்கட்டும், இவங்க படம்லாம் வரும்போது இந்த கார்பரேட் கம்பெனிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, சில பெரிய தேட்டர்ஸ், அவங்க சின்ன தேட்டர்ஸ் வந்து ஃபேன்ஸ் நிறைய பேர் வந்துருவாங்கன்ட்டு சில பெரிய இந்த மால்ஸ்லாம் இருக்கு பாத்தீங்களா, இந்த மாதிரி தேட்டர்ஸ்ல வந்து கார்பரேட்டா அவங்க புக் பண்ணுவாங்க. கார்பரேட் புக்கிங்னா அதுதான், அவங்க டீம்மேட்ஸோட போய் பார்க்கறதுக்கு ஒரு நாற்பது சீட்டு, ஒரு ஐம்பது சீட்டு, ஒரு அறுபது சீட்டு இப்படி வந்து அவங்க புக் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சில கார்பரேட் கம்பெனிஸ் போய் தேட்டர்ஸை வந்து கேட்டிருக்காங்க, ஏங்க எங்களுக்கு இந்த மாதிரி டிக்கெட்ஸ் வேணும், இவ்வளோ இவ்வளோ டிக்கெட்ஸ் வேணும் போது அவங்க எப்பா என்னப்பா இவ்வளோ லேட்டா வர, டிக்கெட்ஸே வித்து தீர்ந்துருச்சியா, அந்த மாதிரி நிலைமையில தான் வந்து தேட்டர்ஸ் வந்து இந்த கார்பரேட் கம்பெனியை சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. கார்பரேட் இப்போதானேயா ஓப்பன் பண்ணீங்க, அதுக்குள்ள என்னையா புக் ஆயிடுச்சுன்றீங்க. இதுதான் இதுதான் தலைவரோட கெத்து. நம்ம வந்து ஒன்றும் பெரிய ப்ரொமோஷன்லாம் தேவையில்ல. rajini சார் இருக்காரா, படமே ப்ரொமோஷன் தான். உங்களுக்கு ஜெயிலருக்கு மிகப்பெரிய ப்ரொமோஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. உங்களுக்கு rajini சார் பண்ண ப்ரொமோஷன்ல லாஸ்ட் பங்கமா பண்ண ப்ரொமோஷன் எதுனா உங்களுக்கு வந்து கபாலியை சொல்லலாம். உங்களுக்கு கபாலியோட ப்ரொமோஷன் கிட்டத்தட்ட ஒரு ஃபிளைட்லயே வந்து கபாலி ஸ்டிக்கர் தான் போட்டு உங்களுக்கு ஒட்டி அந்த ஃபிளைட்டே கபாலி ஃபிளைட் ஆயிடுச்சு. அது என்னன்னா ஏர் ஏஷியா நினைக்கிறேன், மலேசியன் மலேசியாவுக்கு போற ஃபிளைட் அது. ஏர் ஏஷியா ஃபிளைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிளைட் ஃபுல்லாவே கபாலி ஸ்டிக்கர் ஒட்டிட்டாங்க. ஏன்னா அது மலேசியால எடுத்த படம்ன்றதுனால ஃபுல்லா அந்த கிங்ஃபிஷர் ஏர்லைன்ஸ் ஸ்டிக்கர் எப்படி ஒட்டிருக்குமோ, ஏர் ஏஷியான் ஸ்டிக்கர் எப்படி ஒட்டிருக்குமோ, அதை சுத்தி கபாலி போட்டோஸை போட்டு உங்களுக்கு ஃபிளைட்ஸை சென்ட் பண்ணாங்க. அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ப்ரொமோஷன் பண்ணதுதான் வந்து கபாலி படம். அந்த கபாலி படத்துக்கு அப்புறமா இப்போ வந்து ஃபேன்ஸ் ப்ரொமோஷன் நடக்குது நம்ம வேட்டையனுக்கு. ஆக்சுவலா டீம் பண்ணல, ப்ரொடக்ஷன் டீமோ ப்ரொடக்ஷன் யூனிட்டோ இந்த ப்ரொமோஷன்ஸை பண்ணல, ஃபேன்ஸ் பண்றாங்க. அதாவது யூஎஸ்ஏவா இருக்கட்டும், கனடாவா இருக்கட்டும், பிரான்ஸா இருக்கட்டும், ஸ்பெயினா இருக்கட்டும், ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, மலேசியா, மலேசியாலாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பைக் ரேலிஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை நாங்கள் ப்ரொமோட் பண்றோம், ஃபேன்ஸ் ப்ரொமோட் பண்றோம்னு பைக் ரேலிஸ் பண்ணியிருக்காங்க. அங்கங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்ல ரேலிஸு, பஸ்ல ரேலிஸு, எல்லா வீடியோஸும் நீங்க ட்விட்டர்ல பார்க்கலாம். நிறைய வீடியோஸ் ரிலீஸ் ஆயிருக்கு. எப்படி எப்படிலாம் அந்த ஃபேன்ஸ் வந்து நம்ம rajini சார் படத்தை வந்து அந்த ஒரு கொண்டாட்ட மூட்ல இருக்கிறாங்க, ஒரு உற்சாக லெவல்ல இருக்கிறாங்கன்றத நீங்க இந்தியால பண்ற ரசிகர்கள் அட்டகாசத்தை ஒண்டி வச்சு கணிக்க தேவையில்ல. ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இப்போ rajini சாரோட ஃபேன்ஸ் வந்து தமிழ்நாட்டிலையும் இந்தியாலையும் நிறைய பேர் இருப்பாங்க. ஃபாரின் கண்ட்ரீஸே திண்டாடுது. அந்த ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இருக்கிற சில நடிகர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களாம் யோசிப்பாங்க, ஏன் படத்துக்கு கூட நீங்க இவ்வளவு அட்டகாசம் பண்ணல, யாரா அது rajini சார், அவருக்கு அவ்வளவு அட்டகாசம் பண்ணிருக்கிறீங்கன்ற நிலைமையில தான் அங்க இருக்கிற நடிகர்கள்லாம் யோசிப்பாங்க போல. அந்த மாதிரி ஒரு பில்டப்பை வந்து இந்த படத்துக்கு நிறையவே ஃபேன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த பில்டப்பையும் இந்த படம் சாட்டிஸ்ஃபை பண்ணும் அப்படின்ற ஒரு கண்டிப்பா பண்ணுவாங்க அப்படின்ற நம்பிக்கையில நம்ம இருக்கிறோம். சரி, இப்ப என்ன ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த ப்ரொமோஷனுக்கு அப்புறமா இப்ப நாலு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேட்டர்ஸ் வந்து கம்ப்ளீட்டா பிளாக் ஆயிடுச்சு. உங்களுக்கு நாலு நாள் ஆஹ் இப்போ ஒரு ஹீரோவோட படம் வருது, இந்த நாலு நாளை வச்சு இந்த படம் ஓடும், இந்த படம் இவ்வளவு பட்ஜெட் அள்ளிடும் அப்படின்னு யாருமே வந்து சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு ஹீரோக்கு கொடுக்குற முக்கியத்துவம். அந்த ஃபேன்ஸ் வந்து அந்த நாலு நாளைக்குள்ள படத்தை பார்த்தே ஆகணும்ட்டு எல்லா ஃபேன்ஸும் பார்த்துருவாங்க. இந்த நாலு நாள் கழிச்சும் இந்த படம் வந்து எந்த லெவல்ல ஓடுதுன்றது அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோலயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். vettaiyan என்ன ஆக போகிறது, நாலு நாள் மட்டும் இல்லை, இதுக்கு மேலே ஓடும் அந்த படம். பட் இதே வரவேற்போட ஓடிச்சுன்னா vettaiyan வந்து ஆயிரம் கோடி அடிக்கிறது வந்து கன்ஃபார்ம் ஆகுது. ஏன்னா இப்பவே வந்து அவங்களுக்கு இந்த தேட்டரிக்கல் ரைட்ஸ், இந்த சேட்டலைட் ரைட்ஸ், இங்க இவ்வளோ ப்ரீ புக்கிங்ஸ், இந்த இந்த ப்ரீ புக்கிங்ஸ், அப்புறமா படம் ரிலீஸ் ஆன பிறகு வந்து இவ்வளோ டிஸ்ட்ரிபியூஷன்ஸ்லாம் வாங்கியிருப்பாங்களா, இதை கால்குலேட் பண்ணும்போது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த படம் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் மார்ஜினை வந்து டச் பண்ணி தான் வந்து தகவல் வந்திருக்கு. ஏன்னா Chennai I mean Tamilnadu theatrical ரைட்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி கேரளா, ஆந்திரா இந்த மாதிரி தேட்டரிக்கல் ரைட்ஸு, இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோஸை இப்போ நெருங்கிடுது அப்படின்னு சொல்றாங்க. பிளஸ் இதோட வரவேற்பு, இந்த படம் வந்ததுக்கு அப்புறமா இதற்கான வரவேற்பு இருக்குல்ல, படம் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா மிகப்பெரிய அளவுல ஓட போகுது. அப்போ வந்து இந்த தௌசண்ட் க்ரோஸ் மார்ஜினை இது வந்து டச் பண்ணும். ஏன் தௌசண்ட் க்ரோஸ் மார்ஜின் அப்படின்னு அசால்ட்டா இவங்க சொல்றாங்கன்னா, உங்களுக்கே நல்லா தெரியும், நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய மார்க்கெட் எது? பெரிய மார்க்கெட் வந்து பாலிவுட், இந்தி படங்கள் தான் வந்து உங்களுக்கு அதிக வருமானத்தை ஈட்டக்கூடிய படங்கள். அது அதிக வருமானம் ஈட்டுறாங்கன்னா ஏன்னா இந்தி பேசும் மாநிலங்கள் ஜாஸ்தி, இந்தி பேசும் மக்கள் நம்ம இந்தியால ஜாஸ்தி. ஸோ வருமானங்கள் அங்கிருந்தா அதிகமா வருது. அதை கவர் பண்றதுக்கு இங்க இந்த படத்துல யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா, எஸ் rajini சாருக்கு நிறைய நார்த் இந்தியன் ஃபேன்ஸ் இருக்காங்க. பட் அவரையும் தாண்டி நார்த் இந்தியால ஒரு மிகப்பெரிய வசூல் பண்ணணும் அப்படின்ற காரணத்துக்காக தான் இங்க வந்து அமிதாப் பச்சன் சாரும் இருக்காரு. உங்களுக்கு character wise Amitabh Bachchan sir வேணும்னு இருந்தாலும் ஒரு அந்த ஃபேன்ஸ் அட்ராக்ட் பண்ணுறதுக்கு, அந்த இந்தி ஆடியன்ஸை கவர் பண்ணுறதுக்கு இதுல வந்து அமிதாப் பச்சன் சார் இருக்காரு. ஸோ என்ன சொல்றாங்கன்னா, நார்த் இந்தியாலையும் இந்த படம் வந்து பிச்சுக்கிட்டு ஓடும், அதிக வசூலை இந்த படம் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு ப்ரீ புக்கிங்ஸ்ல நார்த் இந்தியாவில கூட வந்து ஒரு ரெக்கார்ட் பிரேக்கிங் ப்ரீ புக்கிங்ஸாக தான் இது போயிட்டு இருக்கு. ஆஹ் அமிதாப் பச்சன் சார் இருக்கிறனாலேயே இது வந்து ஹிந்தி பேசும் மக்களை கவர்ந்துரும். ஏன்னா ஆஹ் உங்களுக்கே நல்லா தெரியும், ஆஹ் rajini சாரும் அமிதாப் பச்சன் சாரும் கிட்டத்தட்ட வந்து ஒரு ப- கொஞ்சம் ஏஜ் டிஃபரன்ஸ் தான். பாலிவுட்ல எப்படி ஒரு சூப்பர் ஸ்டார்னு வந்து அமிதாப் பச்சன் அந்த காலகட்டத்துல வந்து பேர் எடுத்துட்டு வந்தாரோ, அதே காலகட்டத்துல தான் rajini சார் வந்து நானும் வந்து சூப்பர் ஸ்டார் அப்படின்னு தமிழ் இண்டஸ்ட்ரியில மேபி அமிதாப் பச்சன் சார் rajini சாரோட கொஞ்சம் எல்டர்லியா வந்திருக்கலாம், முன்னாடியே வந்திருக்கலாம். பட் அந்த சூப்பர் ஸ்டார்ன்ற டைட்டிலை தக்க வச்சுக்கிட்டவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு பேர். எப்படி பாலிவுட்டுக்கு அமிதாப் பச்சனோ அதே மாதிரி நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு வந்து அஹ், rajini சார். ஸோ இவங்க ரெண்டு பேர் காலகட்டங்களும் ஒரே மாதிரி காலகட்டங்கள், ஒரே மாதிரி டைட்டிலோட உள்ள வந்தவங்க இவங்க. ஸோ இந்த ரெண்டு பேரோட காம்போ வந்து சிக்ஸ்டிஸ் கிட்ஸாக இருக்கட்டும், செவன்டி கிட்டாக இருக்கட்டும், எயிட்டி கிட்டாக இருக்கட்டும், நைன்டி கிட்டாக இருக்கட்டும், டூ கே கிட்டாக இருக்கட்டும், எல்லாருமே எதிர்பார்த்துட்டு உக்காந்து இருக்கிற மூவி தான் இது. ஏன்னா ஒரு இவ்வளோ வயதான மனிதர்கள் இன்னுமே வந்து சினிமா இண்டஸ்ட்ரியை தக்க வச்சுட்டு இருக்காங்க, தங்கள் கைக்கு உள்ள வச்சுட்டு இருக்காங்க, அவ்வளோ ஃபேன் பேஸை உள்ள வச்சுட்டு இருக்காங்கன்னா அந்த எல்லா பெருமையும் இந்த ரெண்டு நடிகர்களை சேரும். rajini சாரும் சரி, அமிதாப் பச்சன் சாரும் சரி. ஸோ பெரிய மார்க்கெட்டை வந்து இந்தி மார்க்கெட்டும் இதை அக்வயர் பண்றனால கண்டிப்பா வந்து தௌசண்ட் க்ரோஸ் இந்த படம் ரீச் ஆகும் அப்படின்ற எக்ஸ்பெக்டேஷன்ல இருக்காங்க. நான் ரெண்டாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த படம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மார்னிங் ஷோ வந்து அலோவ் பண்ணல. அஹ் ஏன்னா மார்னிங் ஷோ வந்து லாஸ்டா வந்து உங்களுக்கு அலோவ் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா வாரிசு, துணிவு. அப்போ வந்து சில பல சம்பவங்கள், சில பல துயரங்கள் ஏற்பட்டனால அஹ் தமிழக அரசு வந்து இந்த five o'clock show, early morning shows எல்லாம் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடணும் அப்படின்ற ஒரு இதை எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு படம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா அந்த five o'clock show allow பண்ணல. இப்போ லாஸ்டா வந்த கோட்டு கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஓ கிளாக் ஷோ கிடையாது.
So five o'clock show நம்ம தமிழ்நாட்டில் தான் இல்லை. ஆனால் இந்த ஃபைவ் ஓ கிளாக்கோ ஃபோர் ஓ கிளாக்கோ த்ரீ ஓ கிளாக் ஷோவோ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி இருக்கிற மாநிலங்கள்ல இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் கர்நாடகாவாக இருக்கட்டும், ஆந்திராவாக இருக்கட்டும், அப்புறமா கேரளாவாக இருக்கட்டும், இந்த நம்மளை சுற்றி இருக்கிற மாநிலங்கள் இந்த மூணுத்துலேயும் வந்து உங்களுக்கு இந்த ஏர்லி மார்னிங் ஷோ அலோவ் பண்ணுறாங்க. ஸோ என்ன ஆகிடும்னு பார்த்தீங்கன்னா இந்த தேட்டர்ஸ்லையும் அந்த தேட்டர்ஸ்ல already early morning show book ஆனாலும் இங்க இருக்கிற பார்டர்ஸ்ல இருக்கிற நம்ம மக்கள் அங்க போய் குவிய ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கே தெரியும், இப்போ நீங்க பெங்களூர் கர்நாடகா அந்த மார்க்கெட் போகணும்னா நீங்க ஓசூர் கிருஷ்ணகிரி சைட்ல இருந்து இருக்கிற மக்கள் எல்லாம் அந்த சைடு போயிடுவான். ஆந்திரா சைடு போகணும்னா நம்ம திருத்தணி இந்த பார்டர்ல இருக்கிறவங்க, சென்னை அந்த எண்டிங் பார்டர்ல இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஆந்திரா சைடு போயிடுவாங்க. இந்த கன்னியாகுமரி அந்த சைடு இருக்கிறவங்கலாம் என்ன பண்ணுவாங்க, கேரளாக்கு போயிடுவாங்க. ஸோ the other ஸ்டேட்ஸ்ல கூட இந்த மார்னிங் ஷோக்கு வந்து மிகப்பெரிய இழுப்பறின்னு சொல்லலாம், மிகப்பெரிய டைட்ல தான் அங்கே போயிட்டு இருக்கான். ஸோ எல்லா ஷோஸும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டேட்ஸ்லயும் வந்து ஒரு நைன்டி பர்சன்ட் வந்து அக்வயர் ஆயிடுச்சு. இந்த ஃபோர் டேஸ்க்கும் நான் சொல்றேன், ஃபோர் டேஸ்க்கும் வந்து கம்ப்ளீட்டா பிளாக் பண்ணி தான் இந்த படம் ஓடிட்டு இருக்கு, ஓடியும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன இருந்தாலும் அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு நம்ம அனைவரும் வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ண போகுதுன்னு. ஸோ vettaiyan ப்ரீ புக்கிங்ல மிகப்பெரிய வசூலை பண்ணிட்டு இருக்கு, மிகப்பெரிய சாதனையை பண்ணிட்டு இருக்கு. நம்ம தலைவரோட படம் இன்னும் எத்தனை நாள் இருக்கு? நாலு அன்னைக்கு படம் வரப்போகுது. இன்னும் ஒரே நாள் தான் இருக்கு. நாளைக்கு ஒண்டி தான் ஒரு நாள் கேப் இருக்கு. நாலு அன்னைக்கு வந்து நம்ம தலைவரோட சம்பவத்துக்கு நம்ம அனைவரும் வெயிட்டிங், பொறுத்திருந்து பார்ப்போம் vettaiyan படம் எப்படி இருக்குன்னு. ஏன்னா உங்களுக்கு அந்த படத்தோட கதை எல்லாமே தெரியும், என்கவுண்டரை மையப்படுத்துற கதை. இன்னொன்னு வந்து டிஜே ஞானவேல் எடுத்திருக்காரு. ஸோ எந்த இதுலயும் வந்து கவர்மெண்ட்டுக்கு அகெயின்ஸ்டா அவர் போயிட மாட்டாரு, கவர்மெண்ட்டுக்கு இன் ஃபேவரா தான் இருப்பாரு, என்கவுண்டரிசத்துக்கும் ஃபேவரா இருக்க மாட்டாரு, அகெயின்ஸ்டா தான் இருப்பாருன்னு நம்மளுக்கு தெரியும். அதுலயும் இதுல rajini சாரை காட்டியிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி ட்ரெய்லரை வச்சு கதையை ஆராய்ஞ்சிருந்தோம். அதுல நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா கண்டிப்பா வந்து ஒரு என்கவுண்டர் நடக்கும். அந்த என்கவுண்டர்ல வந்து rajini சார் வந்து பண்ணிருக்க மாட்டார். அந்த என்கவுண்டரை rajini சார் டீம்ல இருக்கிற வேற யாருன்னா பண்ணிருப்பாங்க. அந்த பழைய என்கவுண்டரை வந்து rajini சார் ஏத்துப்பாரு, அதுக்கான ட்ரையல்ஸை சந்திப்பாரு. பட் லாஸ்ட்ல அந்த பொய்யான என்கவுண்டர், தப்பான ஒரு நபரை கொலை பண்ணாங்க பாத்தீங்களா, என்கவுண்டர் பண்ணாங்களே, அந்த உண்மையான ஆளை rajini சார் வந்து தூக்குவாரு. அது கண்டிப்பா ராணாவா தான் இருக்கும். ஆஹ் ராணாக்கு வந்து சப்போர்ட் பண்ற அட்வொகேட்டாவோ ஜட்ஜாவோ இல்ல ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனராவோ தான் நம்ம அமிதாப் பச்சன் சார் இருக்க போறாரு. ஸோ ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் கண்டிப்பா இந்த படத்துல நிறைய இருக்க போகுது. ஏன்னா ஃபகத் ஃபாசில் இருக்காங்க, துஷாரா இருக்காங்க. துஷாரா தான் இறந்து போற பொண்ணுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். பட் இருந்து பார்ப்போம். ஏன்னா அந்த ட்ரெய்லர்ல வந்து அவங்க நம்மளை யூகிக்கவே விடல பாருங்க. கதை இப்படியும் இருக்கலாம், கதை அப்படியும் இருக்கலாம், கதை அங்கேயும் போலாம், கதை இங்கேயும் போலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து நம்ம வந்து எல்லாத்தையும் வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த கதை எப்படி இருக்க போகுது. இன்னும் நிறைய நாள்லாம் இல்லைங்க, இன்னும் மிஞ்சி போனால் twenty four to forty eight hours தான் நம்மளுக்கு இருக்கு. தலை தீபாவளி, இது தலை தீபாவளி, தலைவர் தீபாவளிக்கு நம்ம அனைவரும் வெயிட் பண்ணுவோம். எல்லா ஃபேன்ஸும் ஈகர்லி வெயிட்டிங் ஃபார் vettaiyan.